எங்க அக்காவை காணும் காணும் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அலட்சியமா பதில் சொல்றீங்க.
இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா அந்த ஏரியா கேஸ நாங்க எடுத்துக்க முடியாது. அந்த ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
என்ன சார் இது? இந்த ஸ்டேஷனுக்கு போனா அந்த ஸ்டேஷனுக்கு போன்னு சொல்றீங்க, அந்த ஸ்டேஷனுக்கு போனா இந்த ஸ்டேஷனுக்கு போன்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லாம பதில் சொல்றீங்க.
சத்தம் போடாதம்மா, ஏசி வராரு.
வரட்டுமே, நான் அவர்கிட்டயே சொல்றேன்.
என்ன என்ன இங்க சத்தம்?
சார், எங்க அக்காவை காணும் சார். அவ கூட ஒரு பையன் பழகிட்டு இருந்தா எனக்கு நல்லா தெரியும். அவனை கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். எனக்கு அவன் மேல சந்தேகமா இருக்கு சார்.
ம், கம்ப்ளைண்ட் வாங்கிட்டியா?
சார், இது நம்ம ஸ்டேஷன் இல்ல சார்.
என்னது? நிறுத்து. என்ன சொன்ன? இது நம்ம ஸ்டேஷன் இல்லையா? பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் காப்பாத்துறது தான் நம்ம கடமை. ஏய், நடு ரோட்ல உன் பொண்டாட்டி யாராவது கைப்பிடிச்சு இழுத்தாக்க அந்த ஸ்டேஷனுக்கு போ இந்த ஸ்டேஷனுக்கு போன்னு சொல்லுவியா? போன் வந்ததும் பதறி அடிச்சுட்டு ஓடி போயிருப்பல. எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கறது தான் இந்த காக்கி சட்டையோட கடமை. அண்டர்ஸ்டாண்ட்? கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்க. என்ன நடந்ததுன்னு வந்து டீடைலா சொல்லுமா. வாமா வாமா. சந்துரு யாருங்க?
நான் தான் சார்.
இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா?
தெரியாது
போய் சொல்றா சார்.
சார். இவங்க யாருன்னு எனக்கு உண்மையிலே தெரியாது சார். சார் தெரியாது
பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியல. உடம்புல இருக்கிற நரம்பு வெளிய வரதுக்குள்ள உண்மையை சொல்லு.
சார். நானும் சுமதியும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணோம். நிதி நிறுவனத்துல போட்டிருந்த பணத்தை எடுக்க போனவ திரும்பி வரவே இல்லை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஜேகேபி ஆளுங்களோட வந்து எங்க குடும்பத்தை மிரட்டினார். அதனால கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டேன். அந்த நிதி நிறுவனத்தோட மேனேஜர் இருக்கிற இடம் எனக்கு தெரியும். அதோ அந்த கண்ணாடிக்காரன் தான் சார்.
ஏய், நில்லு, நில்லு. Stop that. வாடா வாடா. என்ன நடந்ததுன்னு சொல்லு.
தெரியாது.
சொல்டா.
தெரியாது.
சொல்லு சொல்லு.
சொல்றேன், சொல்றேன், உண்மையை சொல்லிடுறேன். இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு ஒரிஜினல் ஓனர் மார்த்தாண்டன் சார். எம்டியா இருந்த சத்தியசீலனுக்கு மக்கள் மத்தியில நல்ல பேரு. அதை பயன்படுத்தி அவரையே ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு எம்டி ஆக்கிட்டாங்க. மக்களும் அவர் மேல இருந்த நம்பிக்கையில கோடி கணக்குல பணத்தை போட்டாங்க. பணத்தை திருப்பி கொடுக்கிற நேரத்துல
எங்க ஃபைனான்ஸ் கம்பெனி டாக்குமெண்ட் ஃபைல்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது.
ஓகே பாஸ்.
நாம சம்பந்தப்படுறது எதுவா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் சேர்த்து எரிச்சிடு.
சரி பாஸ்.
ஆ. சார் ரொம்ப தூரம் ஓடி களைச்ச மாதிரி தெரியுது. எதுக்குடா பயந்து ஓடுற? ஏதோ அஞ்சா பத்தா தரேன், எடுத்துட்டு ஓடி போய் தலைமுறை வேண்டியதுதானே. பத்தலைன்னா இன்னொரு அஞ்சு தரேன், அதே எடுத்துட்டு ஓடி வேண்டியதுதானே.
என்ன நம்பிதான் இந்த ஊர் மக்கள் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் போட்டிருக்காங்க. அவங்கள நான் ஏமாத்த மாட்டேன், ஏமாத்த மாட்டேன்.
நீ ஏமாத்தாதயா, அதுக்குதான் நாங்க இருக்குமே. ஒண்ணு பண்ணு, ஃபைனான்ஸ் கம்பெனி நான் சொல்ற மாதிரி எழுதி கொடுத்து எங்காச்சும் ஓடி போடு, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம்.
நான் போகவும் மாட்டேன், ஃபைனான்ஸ் கம்பெனி உங்களுக்கு எழுதி கொடுக்கவும் மாட்டேன்
அப்படிங்கிற. இந்த நாய் மூஞ்சில தள்ளி ஊத்தி கொஞ்சமா கொல்லுங்கடா.
இன்னைக்கு பணம் வாங்காத போக கூடாது.
ஃப்ரெண்ட் ஒண்ணு பார்த்தேன்,
இப்படியே ஏமாத்திட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எம்டியை பார்க்கணும்.
எம்டி ரெண்டு நாள் லீவ்ல இருக்காரு
சார். இன்னைக்கு பணம் தரேன்னு சொன்னாங்க சார்.
போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க.
என்ன சார் எப்ப வந்தாலும் இதே தான் சொல்றீங்க?
சார் எங்க பணத்தை கொஞ்சம் திருப்பி கொடுத்துருங்க சார்.
தயவு செஞ்சு பணம் வாங்குறவங்க யாரா இருந்தா போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க. பணம் கட்டுறதா இருந்தா உள்ள போய் கேஷ் கவுண்டர் கட்டு, நீங்க எல்லாம் கிளம்புங்க. சொல்லிட்டல, ஏன் நிக்கிறீங்க? போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க. ம், கிளம்புங்க. ஆ, வணக்கம். என்ன
சார், இன்னைக்கு பணத்துக்காக வர சொன்னாங்க சார்.
ஏமா இவ்வளவு நேரம் சொன்னது காதுல விழல, உனக்கு வேற தனியா சொல்லுமா? போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாமா.
சார் ரெண்டு நாள் கழிச்சு பணம் எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம்னு எம்டி சார் சொன்னாங்க. எனக்கு இப்ப பணம் வேணும் சார்.
நான் ஹிந்தியில இங்கிலீஷ்ல சொல்றேன், வெளில போமா.
சார் நான் எதுக்கு சார் வெளியே போகணும்? என் பிரச்சனை எல்லாம் எம்டி கிட்ட சொல்லிட்டேன். நான் பணம் வாங்காம போக மாட்டேன். நானே மேனேஜரை போய் பாத்துக்கிறேன்.
சார், சுமதின்னு ஒரு பொண்ணு கோவமா உள்ள வரா.
யாரு அந்த பொண்ணு தானையா? வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
என்னம்மா இங்க வந்து கலாட்டா பண்ற? ஒழுங்கா வெளியில போ.
சார் நான் போட்ட பணத்தை தானே கேக்குறேன், ஏன் சார் ஆளாளுக்கு மிரட்டுறீங்க?
என்ன நீ சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க? ம்
சார் நான் உங்ககிட்ட கடன் கேட்க வரல சார். நான் டெபாசிட் பண்ண பணத்தை தான் திருப்பி கேட்க வந்தேன் சார்.
ஆ எஸ் பாஸ், எஸ் பாஸ், வந்துடுறேன் பாஸ். Yes boss.
கடைசியா கையெழுத்து போடுறியா இல்லையா?
நான் போட மாட்டேன். என் உயிரே போனாலும் போட மாட்டேன்.
பாவம், நேரம் முடிஞ்சு போச்சு. ஏன்டா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அதான் உயிர் வேணான்றானே, தூக்கில வாட்டி தொங்க விடுங்கடா. கடதொல்ல தாங்க முடியாம தூக்குல தொங்கிட்டானு பானத்தை போட்டு போய் சொல்லிடலாம்.
நோ நோ, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
தூக்குங்கடா.
ஐயோ சொன்னா கேளுங்க, என்ன ஒண்ணு பண்ணாதீங்க. வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க. என் மனைவி குழந்தை எல்லாம் அனாதை ஆயிடுவாங்க. ஐயோ என்ன விட்டுருங்க. ஊருக்காரங்க பணத்தெல்லாம் கொள்ளடிக்கிறீங்களா நாய்ங்களா? விடுங்கடா என்ன நாய்ங்களா. டேய் என்ன ஒண்ணு பண்ணாதீங்க, சொன்னா கேளுங்கடா. ஐயோ
வராது. டேய், புடிங்கடா அவளை. அவளை விடாதீங்க, ஓடுங்க, புடிங்க.
விடுங்க, விடுங்க என்ன. வேண்டாம், என்னை விட்டுடுங்க. நான் யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன். வேண்டாம், ப்ளீஸ் விட்டுடுங்க. நான் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
அடடடா, சொல்ல மாட்டேன். நீ உயிரோட இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். ஏய், அவன் போன இடத்துக்கு இந்த பாப்பாவே அனுப்பிடுங்கடா.
அந்த பொண்ணை என்னடா பண்ணீங்க சொல்லு.